வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை மாற்றப்பட இருக்கிறார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அண்ணாமலையுடைய சமீபத்திய செய்தியாளர் சந்திப்புலாம் பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட உறுதியாகுது. நேற்று கூட புதிய தலைவருக்கான அந்த போட்டியில நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அபிஷியலா அறிவிச்சிருக்காரு. இதெல்லாம் தொண்டர்களுக்கு ஒரு பெரிய வலியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கஷ்டப்பட்டு உழைத்து பாஜகவை 4% 3% இருந்து 12 விழுக்காடுக்கு அண்ணாமலை உயர்த்திருக்காரு. அவருக்கா இந்த நிலைமை? அதுவும் அதிமுகவுடைய கூட்டணிக்காக அண்ணாமலையை பலிக்கடை ஆக்குறதா அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய கோபம். டெல்லி மேலிடமும் அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாற்றப்பட்டா தொண்டர்கள் மத்தியில அது என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ணும்? தொண்டர்கள் விரக்தி அடைஞ்சிருவாங்களா? நிறைய தொண்டர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், என்டிஏவுக்கு ஓட்டு போட மாட்டோம், தேர்தலை புறக்கணிப்போம் அப்படின்லாம் நிறைய தொண்டர்கள் அபிஷியலாக அறிவிச்சுக்கிருக்காங்க. சமூக வலைதளத்துல பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய மேலிட தலைவர்களுடைய இமெயில் ஐடி இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு அவங்களுக்கு மெயிலுக்கு மேல மெயிலாக அனுப்பிட்டு இருக்காங்க. நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம், என்டிஏவுக்கு ஓட்டு போட மாட்டோம், அண்ணாமலையை நீக்கினீங்கன்னா அப்படின்லாம் சொல்லிக்கிருக்காங்களா. இதனால பாஜகவுடைய மேலிடம் என்ன பண்றாங்கன்னா, உளவுத்துறை கிட்ட ரிப்போர்ட் கேட்டதாக சில செய்திகளை வந்து பார்க்க முடியுது. உளவுத்துறை என்ன ரிப்போர்ட் கொடுக்கிறது? நம்மளே நிறைய ரிப்போர்ட்டை வந்து கொடுக்க முடியும். அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிட்டாங்கன்னா, அதுவும் அதிமுகவுடைய கூட்டணிக்காக நீக்கப்பட்டாரு அப்படின்னா டெஃபினட்டா தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக விரக்தி அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறது உண்மை. அதுலேயும் பாதி தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு ஓட்டு போடவே அவங்களுக்கு மனசு வராது. பாதி தொண்டர்கள் நோட்டாவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூட்ல வந்து போயிடுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலையை பலிக்கடை ஆக்கிட்டு அதிமுகவோட கூட்டணி வச்சு திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு டெல்லி மேலிடம் நம்புறாங்க அப்படிங்கறத வியப்பா இருக்கு. அண்ணாமலைக்கு தான் ஓட்டே தமிழகத்துல. அண்ணாமலையா நீக்குனா தமிழக பாஜகவுக்கு எப்படி ஓட்டு இருக்கும்? 3% 4% இருந்து 12%க்கு இன்னைக்கு பிஜேபியுடைய ஓட் ஷேர் உயர்ந்ததுக்கே அண்ணாமலை தான் காரணம். அப்படி இருக்கும்போது அண்ணாமலையை நீக்கிட்டா, அண்ணாமலையை மாத்திட்டா எப்படி அந்த ஓட் ஷேர் அவங்களுக்கு ரீட்டைன் ஆகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. தமிழகத்துல திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற மோதல் இருந்துச்சா, அதை திமுகவா பாஜகவா அப்படின்னு மாத்தினார் அண்ணாமலை. அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தப்பட்டா மறுபடியும் அரசியல் களம் திமுகவா அதிமுகவா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா நகர்ந்துரும். ஒண்ணு. ரெண்டாவது, இளைஞர்களுடைய ஆதரவு இப்ப தமிழக பாஜகவுக்கு அதிகமாக கூடியிருக்கு. காரணம் அண்ணாமலை. அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினா மறுபடியும் இளைஞர்களுடைய ஆதரவு பிஜேபியிலிருந்து வெளியேறுவதற்கான சான்ஸ் அதிகமா இருக்கு. பாஜக இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாக்குகள் சிதறும், பிஜேபிக்கு கிடைக்காது. ரெண்டு. மூணாவது, தவெக, அந்த இளைஞர்களுடைய சில வாக்குகள்லாம் தவெக பக்கத்து நகரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாற்றப்படுறது எல்லா கட்சிகளுக்கும் கொண்டாட்டம் தான். திராவிட கட்சிகளா இருக்கட்டும், தாவேக்காவா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கொண்டாட்டம் தான். உண்மையிலே தமிழக பாஜகவுக்கு தான் திண்டாட்டம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இதை எந்த உளவுத்துறையிட்ட கேட்டாலும் இதை தான் அவங்களால சொல்ல முடியும். ஏன்னா இதுதான் கலை யதார்த்தமாக இருக்கு. பாரதியாருடைய வரிகள் இருக்குல்ல, நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ அப்படின்னு பாரதியார் வந்து கேட்டிருப்பாரு. நல்லா அழகா ஒரு வீணையை செஞ்சு அதை கெடுத்து குட்டிச்சோராக்குற மாதிரி தூக்கி புழுதிக்குள்ள வீசுவாங்களா யாராவது அப்படிங்கிற மாதிரி பாரதியார் கேட்டிருப்பாருல, வீசுறாங்க. டெல்லி மேலிடம் தமிழக பாஜகவை அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து இருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். கஷ்டப்பட்டு கடந்த 3 வருடமாக கடுமையான எஃபர்ட்டை போட்டு லோ லெவல்ல இருந்து ஒரு பெரிய குரோத்தை நோக்கி பாஜக வளர்ந்துக்கு இருக்கு, அண்ணாமலை வளர்த்துக்கு இருக்காரு. இந்த நேரத்தில் டெல்லி மேலிடம் எடுக்கக்கூடிய இந்த ஒரு தவறான டிசிஷன் காரணமாக அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றணும் அப்படிங்கிற இந்த டிசிஷன் காரணமாக ஒரு மறுபடியும் ஒரு பெரிய பின்னடைவை பாஜக வந்து சந்திக்க போது. சீமான் தனித்து போட்டிடுறாரு, தவெக தனித்து போட்டிடுறாங்க. ஏன் பாஜக தனித்து போட்டிட்டா என்ன பிரச்சனை? 2024 பாராளுமன்ற தேர்தல் தேசிய அளவில் முக்கியமாக மறுபடியும் பிஜேபி ஆட்சியில் வரணும் அப்படிங்கிற அந்த சூழலில் கூட அதிமுகவோட கூட்டணி வைக்கல. இது சட்டமன்ற தேர்தல் தானே. பாஜக தமிழகத்தில் இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. துணிந்து போட்டியிட்டாதான், நிறையா சாக்ரிஃபைஸை பண்ணாதான் பிஜேபி ஃபியூச்சரில் ஆட்சியை வந்து பிடிக்க முடியும். 2 சட்டமன்ற தேர்தல், 2 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிடட்டுமே, பாஜகவை தலைமையாக ஏற்றுக்கொண்ட கட்சிகள் கூட்டணிக்கு வரட்டுமே. இப்படி இது மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாதான் டெஃபினட்டாக பாஜக ஆட்சிக்கு வர முடியும். மாறி மாறி திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சா டெஃபினட்டாக அவங்க தான் களத்தில் வந்து மோதலில் இருப்பாங்களே தவிர, இவங்க பாஜக பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய 20 சீட்டு 25 சீட்டில் போட்டிட்டு அவங்க எப்போதுமே அதிமுகவுக்கு கீழே தான் இருப்பாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.